எபிசோட் எட்டு, பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss. கதைக்களத்துக்குள் போகலாமா? கண் திறந்தால் பக்கத்தில் அம்மா நின்றிருந்தாள். தனக்கு ஏதோ ஒன்று ஆனது அவளுக்கு ஞாபகம் வந்தது. அம்மாவை பார்த்து மா என்றாள். என்னம்மா எப்போ வந்த என்றாள். சரியா போச்சு போ என்றாள் அம்மா. அதற்குள் அப்பா அருகில் வந்தார். அவள் தலையை மெல்லென தடவி விட்டார். அவளுக்கு டக்கென்று எல்லாமே ஞாபகத்துக்கு வந்தது. வியப்பாக அப்பாவை பார்த்து டோரை எட்டி பார்த்தாள். அதை பார்த்து கவனித்த அம்மா அதை புரிந்து கொண்டு, எல்லாரும் போயாச்சு, ரொம்ப நேரம் இங்கதான் இருந்தாங்க, உன்னை தொந்தரவு பண்ண வேண்டான்னு இப்போதான் கிளம்புனாங்க. அவங்க துளி கூட தப்பா எடுத்துக்கல தெரியுமா பாரு, இந்த மாதிரி வரன் கிடைக்க நாம கொடுத்து வச்சிருக்கணும். அதை கேட்டு எரிச்சலான அப்பா, சரி சரி போதும், திரும்பவும் அதை பத்தி இப்போதைக்கு இவகிட்ட எதுக்கு பேசணும், போய் அவளுக்கு சாப்பிட எதையாவது கொண்டு வா. அவர் அப்படி சொன்னவுடன் மகளை பார்த்து, என்ன சாப்பிட்ற கண்ணு என்று அம்மா கேட்க, மீண்டும் அப்பாவிற்கு எரிச்சலாக, என்னத்த அவகிட்ட கேட்டுட்டு? அதை கேட்டதும் அம்மாவிற்கு கோபம் அதிகமாகி அங்கிருந்து எழுந்து போக, அப்பா அவள் பக்கத்தில் உட்கார்ந்து, நீ கேட்டன்னு தானே உன்னை நான் நம்பி ஊருக்கு அனுப்பி வச்சேன். பார்வின் முகம் அதை கேட்டதும் சற்றே மாறியது. மெதுவாக, நான் எதுவும் பண்ணலப்பா. நீ என்ன பண்ண போற? ம் நீ என் பொண்ணு கண்ணு, உன் அப்பா தலை குனிறாப்புல எதுவும் பண்ண மாட்டேன்னு நல்லாவே எனக்கு தெரியும். நல்ல வயத்துக்கு சாப்பிடுறது இல்லையா சொல்லு? ஒரு நிமிஷத்துல எல்லாரும் எப்படி பயந்து போயிட்டோம் தெரியுமா? அவங்களும் நல்ல மனுஷங்க, புரிஞ்சுக்கிட்டு கிளம்பிட்டாங்க. மாப்பிள்ளையும் இப்பதான் போன் பண்ணி கேட்டாரு. அதற்குள் அம்மா சுட சுட கிச்சடி செஞ்சு கொண்டு வந்து அவளுக்கு கொடுக்க, அதை வாங்கிய பாரு அம்மா முகத்தை பார்க்க, அப்பா சாப்பிடு கண்ணு ம் என்று சொல்ல, பாரு தட்டில் இருந்த ஸ்பூனால் கிச்சடியை எடுத்து வாயில் வைக்க மெதுவாக சாப்பிட, அதற்குள் அம்மா உள்ளே போய் மீண்டும் அவளுக்கு கிளாஸில் தண்ணி கொண்டு வந்து பக்கத்தில் இருந்த டேபிளில் வைக்க, அதற்குள் அப்பாவிற்கு கால் வர, அப்பா அவள் முகத்தை பார்த்து மாப்பிள மாப்பிள காலே என்று சொல்லியபடியே காலை அட்டன் செய்து, சொல்லுங்க மாப்பிள. ஆஹ் பார்வதி இப்பதான் முழிச்சா, ஆஹ் அவ அம்மா கிச்சடி செஞ்சு கொடுத்தாங்க பாத்துக்கங்க மாப்பிள, சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, ஆஹ் உம் நீங்க வேணா பேசுறீங்களா? அப்பா பேசுவதை கேட்டதும் பார்வதிக்கு புறக்கேர் அம்மா அவள் தலையை தட்டிவிட்டபடியே தண்ணி எடுத்து கொடுக்க தண்ணி வாங்கி குடித்தபடியே அப்பாவை அவள் ஏறிட்டு பார்க்க அப்பா சந்தோஷமாக பேசியபடி மறுமுனையில் அவர் ஏதோ சொல்ல அதற்கு மீண்டும் அவர், அதெல்லாம் ஒண்ணு இல்லை மாப்பிள்ள, ரெண்டு வார்த்தை பேசுங்க, அவளும் சந்தோஷப்படுவா, நாங்களும் கொஞ்சம் சந்தோஷப்படுவோம் இல்லையா என்று சொல்லி சொல்லியபடியே போனை அவளிடம் கொடுக்க, பேசு கண்ணு, பேசு பேசு மாப்பிள்ள லைன்ல சொல்ல அவள் என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்தபடி அம்மாவிடம் கையில் இருந்த தட்டை கொடுக்க அம்மா தட்டை வாங்க அப்பாவிடமிருந்து போனை வாங்கி அவள் காதில் வைக்க அப்பா அம்மாவை பார்த்து, வா வா நம்ம ரெண்டு பேரும் வெளியில இருக்கலாம், அவங்க ரெண்டு பேரும் சின்ன சிறுசு பேசுவாங்க வா என்று அம்மாவை அழைக்க இருவரும் சேர்ந்து ரூமை சாத்திவிட்டு வெளியே போக மொபைலை காதில் வைத்தபடி என்ன பேசுவது என்று தெரியாமல் விழிக்க, ஹாய் பாரு, என்னடா ஆச்சு உனக்கு? டைம் என்ன ஆகுது? இந்நேரத்துக்கு கால் பண்ணியிருக்க? தெரியலடி, தூக்கம் வரல, உன் ஞாபகமாவே இருக்குது, நான் என்ன பண்ண சொல்றேன் சொல்லு. என் காதலியே, என் கவிதையே, என்னை காதல் தீயால் சுட்டெரிக்கும் என் பிடாரியே, உன்னை அள்ளி என் மார்போடு புதைத்து கொள்ளவா வா. டேய் கார்த்தி, என்ன ஆச்சு உனக்கு? என்ன என் நேத்துக்கு கால் பண்ணி என்னடா பண்ற? ஏய், என் நிலைமை தெரியாம பேசாதடி. உன்னையே நினைச்சு நினைச்சு ஒரு கவிதையே எழுதியிருக்கேன் தெரியுமா? சொல்லவா? ஏய் சொல்லு. கேக்குறியா? சொல்லுடா, கேக்குறேன். உன் இதழோரம் மலர்வது ஒன்றிரண்டு மலரே ஆனாலும் அவற்றை கோர்க்க இவ்விரல்கள் போதுமா? சொல்லடி என் காதல் பைங்கிளியே. என் வீட்டு முற்றத்துச் சோலையில் பூக்கும் பூக்கள் எல்லாம் உன் விரல் பட்டு என் விரல்கள் அதன் மேல் பட்டதுக்கே உணர்ச்சியில் உடல் அசைய, அதன் அசைவைக் கண்டு காதல் பறவைகள் எல்லாம் காமம் கொண்டு தன் காதல் பறவைகளை தேடி ஓட, நான் மட்டும் உன்னை காண முடியாது இந்த அந்தி நேரத்தில் உடல் வருத்தி என் மனம் வருந்தி காதல் நோய் கொண்டே காதலியின் குரல் கேட்டு காதல் தீயை அணைக்க இந்த அந்தி சாமத்தில் இந்த மஞ்சம்தனில் என் முகம் புதைத்தே. என் தேனே, தெவிட்டாத தீஞ்சுடரே, தெல்லமுதே, தேயாதடி, நான் வாழும் வரை என் காதல் தீயும் ஓயாதடி என் பைங்கிளியே. முடிஞ்சுதா? இன்னும் இருக்கா கார்த்தி?
பாரு பா, என்னடா பேசிட்டியா மாப்பிள்ளை கிட்ட? ம் பா, நான் என்னாச்சு? இல்லப்பா, பேசிட்டேன்ப்பா. அப்படியா என்று விழித்தபடி தன் மொபைலை கட் செய்து அப்பாவிடம் கொடுக்க, இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.